Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கோல் இந்தியா 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 508ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 375ன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இந்த சைட்ல வந்து 135 அப்படின்னு சொல்லிட்டு புக் வேல்யூ போட்டிருக்கிறாங்க. புக் வேல்யூ பெர் ஷேர் கொடுத்துருக்காங்க. ஸ்கிரீனர்.inல வந்து 156 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம 150ன்னு ஒரு ஈஸி கால்குலேஷனுக்கு எடுத்துக்கலாம். 5 டைம்ஸ் போட்டோம்னா 15 5 75, 750க்கான வாய்ப்புகள் இருக்கு, பொட்டன்ஷியல் இருக்கு. இது ஒரே வருஷத்திலே ஏறும்னு நம்ம சொல்லலை, ஆனால் இதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்ம வந்து யோசிக்கிறோம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவங்களோட கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா 26 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 20 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. சரி, 2024 ஆனுவல் ரிப்போர்ட் அக்சஸ் பண்ணும்போது கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா பாசிட்டிவாக தான் இருக்கு, அதாவது க்ரோத்தில் இருக்கு. Negative cash flow, but last இயரை கம்பேர் பண்ணும்போது க்ரோத்தில் இருக்கு. எவ்வளோ பர்சன்ட் க்ரோத்தில் இருக்குன்னா 79% க்ரோத்தில் இருக்கு. ஸ்டில் இது இன்னும் வந்து நெகட்டிவாக தான் இருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 49% கம்மியாயிருச்சு. பாசிட்டிவாக தான் இருக்கு, ஆனால் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது கம்மியாகுது. இப்போ இதில் எனக்கு ரெண்டு விதமான சந்தேகம் வருது. அடிப்படை சந்தேகம் தான். இந்த கொரோனா காலகட்டங்களில் இவங்களுக்கு வந்து சப்ளை வந்திருக்காது. ஏன்னா ஓவராலாக வந்து சியிலேருந்து எல்லாமே முடக்கி வச்சிருந்தாங்க இல்லைங்களா? அந்த அது எல்லா கண்ட்ரிலையும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒரு ஒரு அளவுக்கு வந்தாங்க. குளோபலாக ஓப்பன் ஆகுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. ஸோ இப்போ ஓப்பன் ஆன உடனே ஆல்ரெடி நம்ம புக் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த கோல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ப்ளஸ் சப்சிக்வெண்ட்டாக நம்மளுடைய தேவைக்கு எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இது ஒரு யோசனை. அப்போ வந்து அது பீக் டிமாண்ட் ஆகி போச்சு. சடனாக peak demand, unexpected peak demand. இப்போ வந்து இதோடைய ஆர்கானிக் டிமாண்டுக்குள்ள உள்ள வராங்களா அப்படிங்கிறது என்னுடைய யோசனை. ஏன்னா 50% இதோடைய கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து குறையுது அப்படின்னு சொன்னால் நம்ம யோசிக்கணும். இப்போ வந்து அந்த பீக் டிமாண்ட் முடிஞ்சு ஆர்கானிக் டிமாண்டுக்குள்ள வராங்களா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம். இது சப்சிக்வெண்ட்டாக இவங்க எப்படி அடுத்தடுத்த குவார்ட்டரில், அடுத்தடுத்த இயரில் நம்ம 2025 ஆனுவல் ரிசல்ட் பார்க்கும்போது தான் நமக்கு 24 25, ஆமாம், 25 ஆனுவல் ரிசல்ட் பார்க்கும்போது தான் நமக்கு அது கொஞ்சம் தெளிவாக தெரியும். இப்போதைக்கு இந்த சந்தேகத்தை நம்ம பட்டுட்டு இருப்போம். ஆனால் கிராஜுவலாக 3 வருஷமாக வந்து பார்த்தோன்னா 41,000 2022இல் இருந்தது. அப்புறம் கம்மியாயிட்டு அதுக்கும் பாதி கம்மியாகுதுன்னா, சடனாக ரொம்ப கம்மியாகுதுன்னா நம்ம அதுதான் யோசிக்கக்கூடியதாக இருக்கு. பேலன்ஸ் ஷீட்ல பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்ல ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஓவராலாக ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து 5 இயர்ஸ் சிஜிஆர்ல 25.6 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 3 இயர்ஸ் சிஜிஆர்ல 31.3 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இதில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இது வந்து ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் மாத்திரமே 76,567 கோடி. சூப்பராக இருக்கு. இப்போ அடுத்து இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட்ல வந்து 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் 32.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 3.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 31.2 92ஆகவும், எபிட் மார்ஜின் 37.22ஆகவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 25.95ஆகவும் இருக்கு. இது எல்லாமே ஹையா இருக்கு, நல்ல பாசிட்டிவ். அதே சமயத்தில் இபிஎஸோட லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 2023 கம்பேர் பண்ணும்போது 15 ரூபா கூடிருச்சு. இதுவே ஒரு நல்ல இதுதான். ஆனா நான் யோசிக்கக்கூடியது இங்கே வந்து இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் டிமாண்ட்ல இருந்து ஒரு பெரிய லெவலில் டபுள் டபுளா இந்த 2023ல டபுளா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுல 50% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இங்க வந்து பார்த்தோம்னா 65% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்கே 59% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பர்சன்டேஜ் க்ரோத், சாரி, இங்கே பார்க்குறோம். கேஷ் EPS 33%, 50% increase ஆனது 33% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஆனுவலைஸ்டா. இப்போ ஸ்டாக்னேட் ஆக போதா இல்லை சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கு வரப்போதா? ஆர்கானிக் டிமாண்டுக்கு அட்ஜஸ்ட் ஆகுதுன்னா ஸ்டாக்னேட் ஆகும். இல்லை அது பீக் பீக் டிமாண்டு தான், இன்னமும் அதுக்கு வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க மேலே ஏறும். நம்ம பார்ப்போம். இதை நம்ம வந்து இப்போ கரண்ட் இயரில் எப்படி குவார்டர்லி இதில் இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து நேராக குவார்டர்லி ரிசல்ட் போயிடலாம். இந்த குவார்டர்லி ரிசல்ட்ல வந்து பார்த்தோம்னா இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 7.5% இறங்கியிருக்கு. ரெவென்யூ 7.4% இறங்கியிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ரெவென்யூ 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட், சாரி, இன்க்ரீஸ்ல டிக்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் அடி வாங்கியிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 17 ரூபா 80 பைசால இருந்து 10 ரூபா 20 பைசா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 7 ரூபா 60 பைசாக்கு கம்மியாயிருச்சு.
இதை நம்ம ரெண்டு பார்வையாக பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சீசனல், வின்டர் சீசனில் வந்து கோலோடைய பயன்பாடு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால வந்து சீசனலாக கூட இருக்கலாம். டிசம்பர் குவார்ட்டருக்கு பிறகு, மார்ச் குவார்ட்டருக்கு பிறகு தான் இவங்களுடைய கோலோட பயன்பாடு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். அதனால நம்ம அவ்வளோ தூரத்துக்கு இருக்கும். ஆனால் ஜனவரியிலிருந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ டிசம்பர் ரிசல்ட்டுக்கு பெருசாக நமக்கு ஏறுமா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் யோசிக்கக்கூடியதுதான். ஆனால் ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்சஸில் அந்த மாதிரி இல்லை, ஜிக்ஸாக்காக தான் இருக்குது. இந்த சீசனுங்கிறது இதில் வந்து இப்போ தான் நான் இப்போ பார்க்குறோம், இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குறோம், இப்போ பார்க்குறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா 58.5ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 80 பைசா கம்மி. ஸோ இப்போ இந்த இடத்துல டிக்ரீஸ் ஆகுது. இப்போ என்னுடைய ரெண்டாவது பார்வை என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த கொரோனாவோடைய காலகட்டங்கள் முடிஞ்சு அந்த பீக் டிமாண்டை ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ 2 வருஷம் கழிச்சு 2024க்கு பிறகு ஆர்கானிக் டிமாண்டான இதோடைய நேச்சுரல் டிமாண்டுக்குள்ள இவங்க வந்து வராங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இவங்களுடைய இபிஎஸோட பிஇ லெவல் அண்டு பிபி லெவலை பார்க்கும்போது நமக்கு வந்து கம்மியா இருக்கு. ஆனா இவங்க கம்மி ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒண்ணு இந்த சைடு வேஸ்லேயே போயிட்டு கொஞ்சமா இறங்கிட்டு சைடு வேஸ்க்குள்ளேயே போயிட்டு அதுக்கப்புறமா திருப்பி இன்க்ரீஸ் ஆகும்போது தான் மேலே ஏறுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனா டிமாண்ட் மாத்திரம் விட்டுட்டு இந்த குவார்டரை விட்டுட்டு மார்ச் மாசத்துக்கு என்ன வருதுங்கிறத பேஸ் பண்ணி நம்ம வந்து சப்சிக்வெண்டா பார்க்கலாம். இப்ப இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.20% கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.77% இன்க்ரீஸ் பண்றாங்க. நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனி தான். டிவிடெண்ட் எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். டிவிடெண்ட் வந்து பார்த்தோம்னா போன தடவை நவம்பர் 2024ல 15 ரூபா கொடுத்துருக்குறாங்க. நவம்பர் 2024ல 15 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இன்ட்ரீம் டிவிடெண்ட். 2024ல மாத்திரம் எவ்வளவு கொடுத்துருக்குறாங்கன்னு பார்ப்போம். பிப்ரவரி மாசம் 5 ரூபா, ஆகஸ்ட் மாசம் 5 ரூபா, நவம்பர் மாசம் 15 ரூபா கொடுத்துருக்குறாங்க. அப்ப இது மூணுத்தையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 25 ரூபா டிவிடெண்ட் வருது. 3 குவார்டரா கொடுக்குறாங்க, 25 ரூபா டிவிடெண்ட் வருது. டிவிடெண்ட்டும் நல்லா பே பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். இந்த ஏபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் பிரைஸ் 421. இந்த 421க்கு கீழே தான் இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதனால ஃபேர் பிரைஸ்க்கு கீழே ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். ஃபேர் பிரைஸ் வந்து நமக்கு வந்து அதுதான் பீக்கு, அதாவது அதுக்கு மேலே போகிறது போனஸ்ன்னு வச்சுக்கலாம். ஒன்று அது ஒன்று கீழே அட்ஜஸ்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம். இல்லாட்டி இதுதான் இதோடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இன்ட்ரென்சிக் வேல்யூக்கு மேலே எவ்வளோ போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ இன்ட்ரென்சிக் வேல்யூ நிறைய மெத்தடில் கால்குலேட் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஃபேர் ப்ரைஸ் அப்படிங்கிற இந்த ஃபார்முலால தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 59 நமக்கு வருது. அப்போ ஏற்கனவே 58 எடுத்திருக்கு. இப்போ 59னா இந்த லெவல்லையே சஸ்டெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு குவார்டருடைய ரிசல்ட், ஏன்னா இவங்க Q3 result நான் வரல அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு நமக்கு கிடைக்கக்கூடிய கால்குலேஷனாக கூட இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒன்று. ஸோ இப்போ இதுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னா, நார்மலாக நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது இவன் வந்து 350 கடந்து மேலே போகும்போது 500, 500 கடந்து இவன் மேலே போயிட்டான்னாக்கா 599, 600ன்னு வச்சுக்கலாம். 500 கடந்து இவன் மேலே போறான்னா 600ன்னு வச்சுக்கலாம். 600 கடந்து போறான் அப்படின்னு சொன்னாக்க 843, 830 டு 840க்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இதோடைய குரோத் ஆஸ்பெக்ட்ல இருக்கக்கூடியது. பிளாஸ்ட் ஆச்சுனாக்க அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு கிடைக்கக்கூடியது 680, 751, 748 அந்த ரேஞ்சுக்குள்ள நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் ரேஞ்சு எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து இதில் போட்டோம். இதில் நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல வந்து நம்மளுடைய பிபி பார்த்தோம்னா 545. இவன் 2024ல இந்த பிபியை உடைக்க மாட்டாம தான் கீழே அந்த இடத்துல இருந்து அப்படியே கீழே இறங்கி இருக்கிறான். எஸ்டிபி ஸ்டார்ட் பாயிண்டான 451ஐயும் கீழே உடைச்சிட்டதுனால S1 368ல இருந்து 296ங்கிற லெவலை டச் பண்ணியிருக்கிறான். S1 லெவலை டச் பண்ணியிருக்கிறான். S1 உடைய டாப் லேயரான 360ங்கிற ரேஞ்சில் அவன் சுத்திட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்டா கீழே வரான்னா இதோட மிட் பாயிண்டான ரேஞ்ச் வந்து 333, எதிர அங்கே சப்போர்ட் எடுக்கலாம். இல்லை S1 உடைய பாட்டம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு 296ல கூட சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி வராங்களான்னு பார்க்கணும். சப்போஸ் 296 உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க S2 range வந்து 234ல இருந்து 182. இப்போ இவங்க ரெண்டுத்துக்கும், அதாவது S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடியது பார்த்தோம்னா ஒரு 30 ரூபா கூட போட்டோம்னா 260ங்கிற ரேஞ்சில் இருக்கும் மிட் பாயிண்ட். ஸோ இப்போ இந்த இடத்துல சப்போர்ட் வந்து சப்சிக்வெண்ட்டாக ஃபால் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க 368லேருந்து 296 S1 range, அதோட மிட் பாயிண்ட் ரேஞ்சு 333. கீழே வந்து 296 உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் லெவல் வந்து 260, அதையும் உடைச்சி கீழே இறங்குறான்னா S2 ரேஞ்சான 234 டு 182ங்கிற ரேஞ்சு நமக்கு இருக்கு. மாறா இந்த இடத்துல எங்க சப்போர்ட் எடுக்கட்டும், இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு மனசுல வச்சுக்க வேண்டிய பாயிண்ட் எஸ்டிபி, நம்ம சொல்லக்கூடிய எஸ்டிபின்னா ஸ்டார்ட் ப்ரைஸ் 451, பிபி பிரேக் பாயிண்ட் வந்து 545, அதை உடைச்சால் R1 651ல இருந்து 770, அதோடைய மிட் பாயிண்ட் 710. அதை உடைச்சி இவங்க போறாங்க அப்படின்னு சொன்னா 831ல இருந்து 861க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.